வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். நேற்று 12/2/2026 பிரித்தானியாவில் தமிழின அழிப்புக்கு நீதி கேட்டு ஈருருளி போராட்டம் ஆரம்பமாகியது. அதனைத் தொடர்ந்து இன்று 13/2/2026 நெதர்லாந்தில் ஈருருளி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்வதற்காக ஈருருளி போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற செயற்பாட்டாளர்களை இணைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே முதலில் புவி அவர்களை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் அன்புக்குரிய புவி அவர்களே.
வணக்கம், வணக்கம் அண்ணா, வணக்கம்.
ஆமாம் புவி, நீங்கள் ஈருருளி போராட்டத்தோடு இணைந்து தமிழின் அழிப்புக்கு நீதி கேட்டு ஐநாவை நோக்கிய ஈருருளி போராட்டத்தில் இணைந்திருக்கின்றீர்கள். குறிப்பிடுங்கள், இந்த போராட்டம் எப்படி நடைபெற்று வருகின்றது, யார் யாரையெல்லாம் சந்தித்திருக்கின்றீர்கள், மக்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருக்கின்றது இந்த போராட்டத்துக்கு?
முதல்ல நாங்கள் தலைவருடைய ஒரு வசனத்தோடு ஆரம்பிக்கலாம் இருக்கிறேன். ஓடாத மானும் போராடாத இனமும் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லைன்னு சொன்ன மாதிரி அதை ஒரு முன்மொழிஞ்சுதான் நாங்கள் தொடர்ச்சியாக யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் 2009க்கு பின்னர் 17 ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ச்சியாக தமிழ் இனத்தில் நடந்த இன அழிப்புக்கு எதிராக பல இடங்களில் பல ரீதியாக பல போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறோம். இளைஞர் இப்போ புதிதாக இந்த ஈருருளி பயணத்தை நாங்கள் மேற்கொள்கிறோம். சர்வதேசத்துக்கு மேலும் ஒரு அழுத்தத்தை தெரிவிப்பதற்காக கடந்த 4ஆம் தேதி தாயகத்திலே இலங்கையின் சுதந்திர நாள் தமிழர்களின் கரிநாள் என்று பல்கலைக்கழக மாணவர்கள் போராடினார்கள். நானும் ஒரு முன்னாள் பல்கலைக்கழக மாணவன் என்ற ரீதியிலே அவர்களுக்கு வலு சேர்க்கும் வகையிலே இங்கிருக்கிற இளைஞர்களை கொண்டு நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நெதர்லாந்தில் அமைந்துள்ள டென்காக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்பாக இன்று தொடங்கினோம். ஆரவாரமான எழுச்சியோடு தொடங்கப்பட்டதில் பல இளைஞர்கள் ஆர்வமாக இதில் கலந்து கொண்டவர்கள், குறிப்பாக இங்கு பிறந்த பிள்ளைகளும் இதில் கலந்து கொண்டு அவர்களுடைய தாய கனவை முன்வைத்தார்கள். அது எங்களுக்கு தாயகத்திலிருந்து வந்து எங்களுக்கு இங்கு பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. தொடர்ச்சியாக இன்னும் பலர் வேலை நிமித்தம் வர முடியாமல் இருந்தாலும் அவர்களுடைய ஆதரவுகளை எங்களுக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நாளை மறுநாளும் பல இளைஞர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதாவது ஒட்டுமொத்தமாக நம்முடைய சிந்தனைகளில் மிக தெளிவாக இருக்கிறோம். இலங்கையில் பௌத்த பேரினவாதத்துக்கு எதிராக நமக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டுமானால் அந்த தீர்வு நிச்சயமாக தமிழீழமாகத்தான் இருக்க முடியும். அதை தாண்டி ஒன்றுமே எங்களுக்கு இருக்க முடியாது என்பதை சர்வதேசத்துக்கு வலியுறுத்துவதை தவிர இங்கிருந்து எங்களால் வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் ஒட்டுமொத்தமாக நேற்றைய தினம் பிரித்தானியாவிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வு இன்று நெதர்லாந்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளை மற்றும் மறுநாளும் இங்கேயே தொடரும். அதைத் தொடர்ந்து பெல்ஜியத்துக்கும், பெல்ஜியத்திலிருந்து ஜெர்மனியை நோக்கி பயணம், ஜெர்மனியிலிருந்து பிரான்ஸ், பிரான்சிலிருந்து சுவிட்சர்லாந்து ஜெனீவா மன்றத்துக்கு செல்ல இருக்கிறோம்.
எங்களால் முடிந்த அழுத்தங்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கிறோம். தெரியும், நான் தாயகத்திலே இப்ப தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க, தையிட்டி பிரச்சனை, நில அபகரிப்பு எப்படி செய்கிறார்கள், திருகோணமலையில் நடந்த புத்த சிலை அந்த புத்த சிலையை நாட்டுவதற்கு இந்த அரசாங்கம் எவ்வளவு அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி கிபிலோயா திட்டம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படி ஒரு நில ஒரு ஆக்கிரமிப்புன்னு சொல்லலாம். வடகிழக்கு பகுதியில், கடலோர பகுதியில் ஒட்டுமொத்தமாக அவர்களுக்குள்ளே அதை பிடிப்பதற்காகவும், மேலும் அவர்கள் சிங்கள குடியேற்றங்களை தமிழர் பிரதேசங்களில் வலுக்கட்டாயமாக திணிப்பதற்காக ஒரு திட்டங்களை போட்டு மிகப்பெரிய ஒரு சதியை எங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஒரு சிறுவன் 17 வயது சிறுவனை ஒரு போலீசார் இப்படி சுட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதை வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த இன துவசத்தை இன்னும் நம்முடைய மண்ணிலேயே அவர்கள் தொடர்ச்சியாக இந்த பேரினவாத எத்தனை கட்சிகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் தொடர்ச்சியாக அதை அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதிலிருந்து எங்களோட மக்களையும் எங்களோட மண்ணையும் காப்பதற்கு நாங்கள் புலம்பெயர்ந்த தேசங்களிலிருந்து பல வகையான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். இது மட்டும் போதாது, தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் அனைத்தும் பயன்படுத்தி சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மனம் சோராமல் ஆண்டுகள் பல கழிந்தாலும் நமக்கான தீர்வு நிச்சயம் கிடைக்கும் என்பது இன்று ஐநா முத்தத்தில் நாங்கள் எடுக்க வேண்டிய பல விடயங்கள் இருக்குது.
ம்
1992 பல நாடுகள் நடந்த யுத்தங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைத்த ஒரு மன்றம் இது. இந்த மன்றத்திலே நாங்கள் எங்களுக்கான தீர்வையும் பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு தான் இன்று தொடர்ந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். மக்களுடைய ஆதரவு மிக அதிகமாக இருக்கிறது புலம்பெயர்ந்த தேசங்களில். இன்னும் அது வேண்டும். நாளையும் நாங்கள் இங்கே தொடங்க இருக்கிறோம் ரொட்டராத்திலிருந்து. இன்னும் கூடுதலான இளைஞர்கள் வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
ம் அதாவது நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று நாங்கள் போராடாமல் இருக்க முடியாது.
ஐயா.
நாங்கள் தொடர்ச்சியாக போராட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய போராட்டத்தை கைவிடுகின்ற போது முற்றுமுழுதாக நாங்கள் அழிக்கப்பட்டு விடுவோம். நாங்கள் முன்னெடுக்கின்ற இந்த போராட்டங்கள் தான் எங்களை ஓரளவுக்கு அழியாமல் பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டங்களுக்கு
நிச்சயமாக, நிச்சயமாக. ஏனென்றால் நான் கடந்த சிலங்களில் பல்கலைக்கழக மாணவர்களோடு தொடர்பு கொண்ட பொழுது அவர்கள் கூறிய ஒரு முக்கியமான கருத்து என்னவென்றால், தையிட்டியின் நில அபகரிப்பு சொந்த காணி உரிமையாளர்கள் பிடித்துக் கொண்டு இருப்பது இப்பொழுதும் ஒரு சிறிய பயத்தோடு இருப்பதற்கான காரணம் என்னவென்றால், புலம்பெயர்ந்த தேசத்தில் நாங்கள் போராடும் அழுத்தங்களால் தான் இன்னும் சிங்கள பேரினவாதம் ஒரு குறுகிய ஒரு என்ன சொல்றது, குறுகிய ஒரு அவங்களுடைய குறுகிய ஒரு மனப்பான்மையில் கொஞ்சம் பயத்தோடு இருக்கிறார்கள். இப்ப நாங்கள் இந்த போராட்டத்தை இங்கே கைவிட்டுட்டோம்னால் இன்னும் இலகுவாக இருக்கும் அவர்களுக்கு. ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு பகுதியையும் அவர்கள் கையகப்படுத்துவதற்கு மிக இலகுவாக இருக்கும் இது. எனவே நாங்கள் மிக தெளிவாக ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நாங்கள் இந்த போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ம்
ஏன்னா இங்கே எழுகிற குரல்கள் வந்து தாயகத்தின் பிரதிபலிப்பா இருக்கிறது.
ம் நிச்சயமாக அதற்கு நீங்களும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றீர்கள்.
அதைத்தான் நீங்களும் விரும்புகிறேன்.
அதாவது நீங்கள் பல்கலைக்கழக மாணவனாக இருக்கின்ற போது தாயகத்திலே போராட்டங்களிலே தொடர்ச்சியாக பங்கெடுத்துக்கின்றீர்கள். இப்பொழுது புலத்துக்கு வந்து போராட்டங்களிலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்படித்தான் தமிழ் மக்கள் ஒவ்வொருவரும் இந்த போராட்டங்களிலே இடைவிடாது பங்கெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. காலம் கடந்து போகின்றது என்பதற்காக நாங்கள் சலித்து போக முடியாது, இயலாமைகளாக வீட்டுக்குள் முடங்க முடியாது. தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த ஈருருளி போராட்டமும் ஆண்டுதோறும் 2 தடவைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த போராட்டத்துக்கூடாக சகல விதமான பல்நாட்டு அதிகாரிகளுக்கும் எங்களுக்கு நடைபெறுகின்ற தமிழின அழிப்பு சார்ந்த விடயங்கள், மண் பறிப்பு சார்ந்த விடயங்கள் தொடர்ச்சியாக சொல்லப்படுகின்றது. இனியும் நீங்கள் இந்த போராட்டத்துக்கூடாக நிச்சயமாக சந்திக்கின்ற ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் நீங்கள் தெளிவுபடுத்த போகின்றீர்கள் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த வகையிலே நாங்கள் தொடர்ந்து இன்னும் ஒரு செயற்பாட்டாளரோடு பேசிக்கொள்ளலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். நீங்கள் யார்? உங்களுடைய பெயர்?
ஜெயராம் ராபின், நெதர்லாந்தில் இருந்து.
நீங்கள் கூட இந்த போராட்டத்திலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பிடுங்கள், இந்த போராட்டத்திலே நீங்கள் பங்கெடுக்கின்ற போது உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கின்றது?
ஆம்.
நீங்கள் ஏன் இந்த போராட்டத்திலே பங்கெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக மிகவும் முக்கியமான கேள்வி ஒன்று. தமிழினம், தமிழின இனத்திற்கு ஏற்பட்ட அநீதியையும் தமிழ் இனத்தின் அழிப்பையும் உலகுக்கு பறைசாற்ற வேண்டிய தேவையும் கடமையுமானது ஒவ்வொரு தமிழனுக்கும், புலம்பெயர்ந்த தமிழனாக இருக்கலாம் அல்லது நமது தமிழீழத்தில் வசித்துக் கொண்டிருக்கும் தமிழனாக இருக்கலாம், ஒவ்வொரு தமிழனுக்குமான கடமையாகும். அது காலத்தின் கடமை. அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக எங்களால் முடிந்த ஒரு சிறு ஒரு பங்களிப்பை தான் இன்றைய நாளினூடாக நாங்கள் இந்த மனிதநேய ஈருருளி பயணத்தின் ஊடாக உலகுக்கும் தமிழினம் எதிர்பார்த்திருக்கும் ஜெனீவாவின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பதிலுக்காகவும் நாங்கள் இன்றைய நாளை அர்ப்பணித்திருந்தோம்.
நீங்கள் இனிவரும் நாட்களிலே எப்படியான சந்திப்புகளை மேற்கொள்ள இருக்கின்றீர்கள்?
கட்டாயமாக இந்த ஈருருளி பயணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து தமிழின இனத்தின் அழிப்புக்கு எதிராக உலகளாவிய ரீதியிலும் அதற்கு அழுத்தம் கொடுக்கும் முகமாகவும் பல சந்திப்புகளையும் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறோம்.
வருடா வருடம் ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் தொடர்பான விடயங்களை இந்த போராட்டத்துக்கூடாக தெரிவித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் இம்முறையும் அது மேம்பாடு செய்யப்படுகின்றது. அந்த வகையில் இந்த போராட்டம் சிறப்பாக நடைபெற எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம் அன்புக்குரிய உறவே.
நன்றி, நன்றிகள்.